அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை என்பது முழுக்க முழுக்க அரசியல் பின்னணியோடு நடத்தப்பட்ட படுகொலை. ஆனால் ஆளுகின்ற அரசு திமுக அரசு இது ஏதோ தனிப்பட்ட குழுக்களுக்குள் நடந்த ஒரு மோதலாக சித்தரித்தது. அன்றைக்கு முதல் நாள் அண்ணனுடைய அந்த நிகழ்வுக்கு வந்த மாயாவதி அவர்கள் சொன்னார், மத்திய அரசு மாநில அரசு இது தலையீடு இல்லை என்று சொன்னால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று சொன்னார். மாநில அரசுன்னா ஏதோ ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு குறிப்பிட்ட அரசு மட்டுமல்ல, மாநில அரசுன்னா அது கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளையும் சேர்த்துத்தான் மாயாவதி அவர்கள் சொன்னார். நீங்க இந்த கொம்பேரி மூக்கன் பாம்பை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி அன்னைக்கு அண்ணனுக்கு நடந்த நிகழ்வன்று பல பேர் தங்களுடைய கார்ல கருப்பு சட்டை வைத்துக் கொண்டு அலைந்தார்கள் என்று சொன்னார்கள். அந்த செய்தி வந்தவுடன் அந்த கருப்பு சட்டையை போட்டுக்கின்னு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நின்னவெல்லாம் இருக்கத்தான் செய்யறான். ஆகவே அண்ணனுடைய மரணம் என்பது இங்கே வன்னியர் பறையர் உறவுகளை யார் இந்த சமூகத்தில் சமூக ஒற்றுமையை பேசுகிறார்களோ அவர்கள் இங்கே ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட கட்சிகளுக்கு எதிரானவர்கள். ஏனென்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட 3-3.5 கோடி பறையரும் வன்னியரும் சேர்ந்து விட்டால் ஒரு 10,000 பேர் இருக்கிற இந்த நாட்டை ஆள முடியுமா? அந்த ஒற்றுமையை பேசியவர் அண்ணன் அவர்கள். அடிக்கடி அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள் வாயில் வரும் ஜெய்பீம் என்று, அடுத்து சேக்கு தமிழரசன் சொல்லுவாரு, அடுத்தபடியாக ஜெய்பீம் என்ற வார்த்தையை கம்பீரமாக தமிழகத்திலே ஒலித்துக் கொண்டு வந்தவர் தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அண்ணன் படுகொலைக்கு பிறகு ஒரு பெட்டிஷன் வந்து தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்திலும் உயர்நீதிமன்ற ஜட்ஜுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் சிபிஐக்கு அங்கே இங்கேன்னு இந்தியாவில் உள்ள அனைத்து இந்த லா என்ஃபோர்சிங் டிபார்ட்மெண்ட் எல்லாத்துக்கும் ஒரு புகார் அனுப்பப்பட்டது. அந்த புகாரை நான் அண்ணனுடைய 15வது நினைவு நாளிலிருந்து அதை வலியுறுத்தி வருகிறேன். ஆனால் அதை யாருமே அதை பற்றி பேசுவதற்கு தமிழகத்தில் தயாராக இல்லை என்பதை நாம் ஒத்துக்கு தான் ஆகணும். ஏன்னா அன்றைக்கு அந்த படுகொலை நடந்த அன்று அண்ணன் அருகு, அதாவது பெரம்பூர் அருகே இருக்கிற K1 Sembium police station, G4 government hospital, 3 Peravallur police station, இந்த காவல் நிலையங்களில் இருக்கிற காவலர்கள் சரியாக 11:30 மணி அளவிலே வேறு பணிக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனை காலி பண்ணிட்டு போங்க, அங்கே ஒரு வேலை நடக்குது. என்ன வேலைன்னா, கல்லூரி மாணவர்கள் பேருந்திலே கலாட்டா செய்து கொண்டு போகிறார்கள். எனவே அந்த கலாட்டாவை அடக்குவதற்கு இந்த 3 போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற காவலர்கள்லாம் போங்கன்னு வேறொருக்கு பணிக்கு அமர்த்தப்பட்டதாக அந்த பெட்டிஷன்ல சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது, அந்த குற்றம் நடந்தது இல்லையா, அண்ணனை இது பண்ணாங்க இல்லையா, அந்த இடத்துல எப்படி அரசாங்கத்தால் வைக்கப்பட்ட போலீசால் வைக்கப்பட்ட கேமராக்கள் மட்டுமே வேலை செய்யாம இருக்கு அப்படிங்கிறத ஆய்வு செய்யணும். அதே போல சோகால்டு சரண்டர் அல்லது செக்யூர் இன்னுமே ஒரு வருடம் ஆகுது. அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள், அந்த படுகொலையில் ஈடுபட்டவர்கள் சரணடைஞ்சாங்களா, இல்ல போலீஸ் ஓடி போய் பிடிச்சதா, இல்ல எங்கன்னா அவங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க, சரிப்பா சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, சரி வந்துடுறீங்களா, எப்படி நீங்களே வந்துடுறீங்களா, இல்லை நாங்களே வண்டி அனுப்பட்டுமா அப்படின்னு என்ன பிடிச்சாங்கன்னு தெரியல. சரி, எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு காவல் நிலையத்தில் அந்த குற்றவாளிகள் உள்ளே போயிருப்பான்ல, உள்ளே போகும்போது அந்த காவல் நிலைய என்ட்ரன்ஸ்ல ஒரு கேமரா இருக்கும்ல, உள்ள போன பிறகு ஐயா நாங்கள் இந்த மாதிரி இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை எங்களை தேடுறாங்க, நாங்கள் செய்யல, அதால எங்களை போலீஸ் தேடுவதால் நாங்கள் சரண்டர் ஆகியிருக்கிறோம் அப்படின்னு ஏதாவது பேசியிருப்போம்ல, அந்த ஃபுட்டேஜை ஆடியோ வீடியோவோடு செக்யூர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஒரு வக்கீல் புகார் கொடுத்துருக்காரு. இன்னொன்று, சரண்டரான சொல்றாங்க இல்லையா, அந்த சரண்டர் ஆனவங்க அவங்கள போலி என்கவுண்டரில் கொல்வதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே அந்த சரண்டர் ஆனவங்களா இல்ல செக்யூர் பண்ணவங்களா நீங்க பிடிச்சவங்கள உயிருக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்று அன்றைக்கு என்றைக்கு 9/7/2024 அந்த புகார்ல தெரிவிக்கிறாங்க. முக்கிய குற்றவாளிகள் சரண்டர் ஆன போது அதுல இருக்கிற திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்டார் இல்லையா, இந்த பெட்டிஷன்ல இருக்கிறது தானே நடந்திருக்கு. அப்போ இன்னொன்னு சொல்றாங்க, ஒரு அரசாங்கம் ஒரு வீடியோவை வெளியிடுது, எல்லா செய்தி நிறுவனங்களும் ஒரு அந்த சம்பவத்தை போட்டு அந்த நடக்கிற அக்கரன்ஸை போட்டு இவர்தான் இவர், இவர்தான் இவர் அப்படின்னு ஒரு கட்டம் போட்டு ஒரு வீடியோவை நல்ல ஒரு எடிட்டரை வச்சு எடிட் பண்ணி அந்த வீடியோவை எல்லா தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கும் யாரோ கொடுத்தாங்கன்னு சொல்லுமே, ஏன் போலீஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லுவானே, யாரோ கொடுத்தாங்க. அப்போ இந்த பெட்டிஷன்ல என்ன சொல்றாங்க, இந்த ஸ்கல் டெஸ்ட்னு ஒன்று இருக்கு. அதாவது ஒரு மனிதனை மேலே இருந்து ஃபோக்கஸ் பண்ணி அவனோட மண்டை ஓட எடுத்தோம்னா நம்ம குற்றம் சாட்டப்பட்டவனோட மண்டை ஓடை எடுத்து பார்த்தா ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணா இந்த மண்டை ஓடுக்குரியவன் தான் இந்த மண்டை ஓடுக்குரியவன் அப்படின்னு சயின்டிபிக்கலா கண்டுபிடிப்பதற்கு இங்கே ஒரு சிஸ்டம் இருக்கிறது. எனவே இந்த புகாரில் அப்படி ஸ்கல் டெஸ்ட் எடுக்கணும். அந்த குற்றவாளிகள் என்று சொன்ன நீங்கள் வீடியோவில் வெளியிட்ட நபர்கள் ஸ்கல் டெஸ்டையும், எவன் சந்தேகப்படும் மரியாதை எவன் இதில் வந்து சம்பந்தப்பட்டான் என்று கைதாகி இருக்கிறானோ அவனோட ஸ்கல் டெஸ்டையும் எடுக்கணும், மண்டவோடு டெஸ்டையும் எடுக்கணும் அப்படின்னு இங்கே ஒரு கோரிக்கை வைத்து ஒரு வருடம் ஆகிறது. ஆனால் இதில் ஒரு நகர்வை கூட இந்த அரசாங்கம் செய்ததா என்று சொன்னால் இந்த அரசாங்கம் செய்யவில்லை. இன்றைக்கு தமிழகத்தில் இந்த ஏன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இந்த அரசுக்கு எதிராகவோ இல்லை இங்க இருக்கிற அரசியலுக்கு எதிராக இருக்கிறார் என்று சொன்னால், ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தமிழகத்தில் இருக்கிற ரெண்டு பெரும்பான்மையான சாதிகள் ஒன்றிணைய வேண்டும் என்று சொன்னார். என் அப்ப வேட்டியை கட்டிக்கின்னு அண்ணா அறிவாலயத்தில் போய் குனிஞ்சு நின்னா, நீங்க பேண்ட் ஷர்ட் போட்டு பொக்கே கொடுத்து அண்ணா அறிவாலயத்தில் போய் குனிஞ்சு நிக்கிறீங்க. இந்த அரசியல் நமக்கு எதிரானது, எங்க அப்பெல்லாம் இருந்த கட்சி நமக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தான் நாம் இங்கே ஒரு தனியாக ஒரு அமைப்பை ஆரம்பித்திருக்கிறோம். எனவே இப்படி போறவங்க பின்னாடி போகாதீங்க அப்படின்னு நீண்ட நெடு காலம் கழித்து அண்ணன் பூவை மூர்த்தியாருக்கு பிறகு ஒரு தலைவர் தமிழகத்திலே சொன்னார் என்று சொன்னால் அவர்தான் மாவீரன் ஆம்ஸ்ட்ராங். இப்படி சொன்ன மனுஷனை இவனுக்கு எப்படி விடுவானுவ? ஆகவே இந்த அரசியலை பேசுறவங்க பாருங்க, ஒண்ணு முதல்ல ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு நடந்தது, ரெண்டாவது மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூவை ஜெகன்மூர்த்தியாருக்கு நடந்தது, அடுத்து இந்த மூர்த்திக்கு நடக்குது. இந்த மூர்த்தியை பல பேர் கொள்வதற்கு வந்து அலையறா, போய் டிஜிபி கிட்ட புகார் தரேன், போலீஸ் சொல்லுது கொஞ்சம் நிலைமை சரியில்லை தான், கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துங்க அப்படின்னு சாதாரணமா போலீஸ் சொல்லுது. எனவே இவர்களுக்கு இந்த திராவிட கன்சிராம் அவர்கள் சொன்னால் தமிழ்நாட்டிலே இருக்கிற அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் எல்லாம் திராவிட கட்சிகளின் காலை கழுவி கொடுக்கிற ஸ்லேவர்களாக இருக்கிறார்கள், காலை கழுவி கொடுக்கிற பூட் லிக்கர்ஸா இருக்கிறான்னு அன்னைக்கு அம்பேத்கர் சொன்ன கன்சிராம் அவர்கள் சொன்னார். அதே நிலையில் இன்றைக்கு தமிழகத்திலே பல தலைவர்கள் இருக்கிறார்கள். அப்படி திராவிட கட்சிகளில் பூட் லிக்கர்ஸாக காலை கழுவி குடிப்பவராக இருந்தால் ஒரு சொகுசான வாழ்க்கையை நாம் அனுபவிக்கலாம். இந்த திராவிட அரசியல், இந்த மண், இந்த அரசியல் இங்க இருக்கிற பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான அரசியல் என்று யார் சொல்லினாலும் அவர்கள் வாழ்க்கை இங்கே கேள்விக்குறியாக இருக்கும். எனவே இதற்கெல்லாம் அஞ்சி நாங்கள் எல்லாம் திராவிட கட்சிகளில் வந்து அடிமைகளாக மாறி நிற்போம் என்று யாரும் எண்ண வேண்டாம். பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை தான். கோழை டெய்லி சாவான், இருட்டில் போய் ஒண்ணுக்கு இருக்கிறான்னா கூட பயந்துருவான். ஆனா மாவீரர்கள் எப்போதும் மடிவதில்லை. எனவே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வழியிலே இங்கே பல்லாயிரம் பல லட்சம் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தோன்ற வேண்டும். இன்றைக்கு அந்நியார் ஆரம்பித்திருக்கிற கட்சி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்ன செய்தார்களோ, என்ன செய்ய நினைத்தார்களோ, எதை முடிக்க நினைத்தார்களோ அதை செய்து முடிக்க வேண்டும். அதுவரை இங்கே இருக்கிற இந்த பிஎஸ்பி கட்சியில் இருக்கிற ஒவ்வொருவரும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்காக மாற வேண்டும். இந்த சமூகத்தில் பட்டியல் சமூக மக்கள் என்று சொன்னால் ஒதுக்கி வைக்கிற நிலை இருக்கிறது. நாம் ஒற்றுமையாக இருந்து தமிழகத்தில் இருக்கிற பிற சாதிகளோடு நம்முடைய சாதி பற்றும் பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்புகளோடும் இருந்து இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். கன்சிராம் அவர்கள் சொல்வார், ஆட்சி இந்தியாவை ஆள்வதே எங்களுடைய இறுதி லட்சியம், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று அம்பேத்கர் சொன்னதை நம்முடைய கன்சிராம் அவர்கள் சொல்வார். எனவே தமிழகத்தில் இருக்கிற கூடுதலாக தமிழகத்தில் இருக்கிற சாதிய அமைப்பு என்பது வெர்டிகல் சிஸ்டமாக ஒரு சாதியின் மேல் ஒரு சாதியாக இருக்கிறது. அந்த சாதிய சிஸ்டத்தை ஹரிசாண்டல் சிஸ்டமாக மாற்ற வேண்டும் என்று கன்சிராம் அவர்கள் சொல்வார். அதை நாம் நிறைவேற்றி காட்டுவோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.